இஸ்ரேல் தேசத்தை குறித்து இன்று பல நபர்கள் பல கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இது எல்லாமே 90% பொய். பல டிவி சேனல்கள் பல அவர்களுக்கு இப்போது நடந்து கொண்டு இருப்பதை தான் அவர்கள் பேசுகிறார்கள், நடந்ததை சொல்லவில்லை. இந்த தேசம் எப்போது உருவாக்கப்பட்டது, இந்த தேசத்தை இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு எப்படி கொடுத்தார், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு இருக்கிற ஜனங்களுக்கு, உலகத்தில் இருக்கிற டிவி சேனல் ஆகட்டும், மற்ற நபர்களாகட்டும். ஆனால் நமக்கு தெளிவாக தெரியும். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல 7வது வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். அதற்கு மேலான 6வது வசனம், ஆபிரகாம் அந்த தேசத்திலே சுற்றி திரிந்து சிகோம் என்னும் இடத்துக்கு சமீபமாய் மொரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அந்த தேசத்தில் இருந்தார்கள். 5வது வசனம், ஆபிரகாம் தன் மனைவியும் சாராவையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்துவையும் தங்கள் சம்பாதித்திருந்த சகல சம்பாத்து எல்லாவற்றையும் ஆபிரகாம் ஆரானிலே சவரித்து ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவன் கானான் தேசத்திற்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தான். அந்த தேசம் கானான். இப்போது இருக்கிற இஸ்ரேல் தேசத்திற்கு பேர் அக்காலத்திலே கானான் தேசம். அதே 13ஆம் அதிகாரத்துல, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கு இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போலவும் பெருக பண்ணுவேன். ஒன்று தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டும் அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோயின் இருக்கும் மம்ரேயில் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்தான். அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் தேசம் அன்று அக்காலத்தில் அதற்கு பேர் கானான் தேசம். அந்த தேசத்தை கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசம். அந்த தேசத்தை அழிக்கணும்னு நினைக்கிற இன்றைக்கு அநேக நாடுகள் துடித்துக் கொண்டு இருக்கிறது. அநேக தேசங்களும் அதை அழிக்க வேண்டும், அதை முற்றிலுமாக சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது ஒருபோதும் இவர்களுடைய கனவு பலிக்காது. ஏனென்றால் கர்த்தர் அந்த தேசத்தை ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசம். அந்த தேசத்தை ஒரு ராஜாவும் ரஷ்யா இல்ல, அமெரிக்கா இல்ல, அமெரிக்கா போல 10 அமெரிக்கா உண்டானாலும், ரஷ்யா போல 10 ரஷ்யாக்கள் உருவாகினாலும் அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாது, அதை அழிக்க முடியாது. கர்த்தர் ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் அந்த தேசத்தை அழிக்க முடியுமே தவிர கர்த்தரை மீறி அந்த தேசத்துல ஒரு சேதம் வராது. ஏனென்றால் அந்த தேசத்தை கர்த்தர் உருவாக்கினது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம். அந்த தேசத்துக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஏசாயா சொல்கிறார், 54ஆம் அதிகாரம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். சகரியா 2:5 சொல்கிறார் கர்த்தர், நான் அதற்கு அக்கினி மதிலாய் இருந்து அதன் மத்தியிலே மகிமையாய் எழுந்தருளுவேன். அதே சகரியா 8 சொல்கிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். இப்படி பல வாக்குத்தத்தங்களை அந்த தேசத்துக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். இஸ்ரேலுக்கு தேசத்துக்கு, கானான் தேசத்துக்கு, அது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட தேசம். அந்த தேசத்தை இந்த உலகத்துல எந்த ராஜாவும் எழும்பி நின்றாலும் அதை அழிக்க முடியாது. அதை அழிக்கும் அழிக்க நினைத்தால் அந்த தேசம் நிர்மூலமாக்கப்படும். ஏனென்றால் கர்த்தரோடு யுத்தம் செய்ய முடியுமா? அவர் படைத்த அந்த பூமியை, அவர் உண்டாக்கின அந்த தேசத்தை, வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தர் அவரோடு யுத்தம் செய்யணும்னா இந்த உலகத்துல எந்த மனிதனால கூடும், எந்த ராஜாவால கூடும்? அவருடைய சுவாசத்துல சத்துருக்களை எல்லாம் அழித்து போடுவாராம். இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தம் வரும். அது இப்போது இல்லை, அது அர்மகெதோன் யுத்தம். அதுதான் கடைசி யுத்தமா இருக்கும். அந்த யுத்தம் தான் அந்த அர்மகெதோன் என்ற ஒரு இடத்துல நடக்கும். அது உலக நாடுகள் எல்லாம் அதற்கு விரோதமாக வருவாங்க. அதை 7 வருடம் ஆண்டவர் சத்ருவின் கையில கொடுப்பார். அப்போது சத்ரு வந்து நான் தான் கடவுள் என்று இஸ்ரேல் தேசத்தில் அமர்ந்து கொண்டு உலகத்தை ஆளுகை செய்ய பார்ப்பான். 3 வருடம் நன்மையானதை செய்வான். 3 வருடத்துக்கு பின்பு மகா உபத்திர காலமாக இருக்கும். அதுவரை அந்த தேசத்தை ஒரு மனிதனாலும் அழிக்க முடியாத தேசத்தை அழிக்க ரொம்ப கஷ்டம். இது கட்டுக்கதை அல்ல, இது தேவனால சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம். அந்த தேசம் கட்டுக்கதைகள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது உலகத்துல. அந்த தேசத்தை இனி அந்த தேசம் முற்றிலுமாக அழிந்துவிடும். அந்த தேசம் இஸ்ரேல் இனி சரண்டர் அடைய வேண்டும். இது ஒருபோதும் கனவுல கூட நினைக்காதீங்க. ஏன்னா அந்த தேசத்தை கர்த்தர் பாதுகாக்கிறார். எபிரேயர் 8ஆம் அதிகாரத்துல அக்காலத்தில் அவர்களுடைய பாவங்களை நான் மன்னித்து சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். அக்காலத்துல கடைசி நாட்கள்ல அவர்களுடைய அநியாயங்களை கிருபையாய் நான் மன்னித்து அவர்களை நான் சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல அவர்களுடைய பாவங்களை கண்டிப்பாக ஆண்டவர் மன்னித்து அந்த தேசத்தை ரட்சித்துக் கொள்வார். அந்த தேசத்தை ஒரு மனிதனும் அழிக்க முடியாது. இன்று அநேகர் பல நபர்கள் அந்த தேசத்தை குறித்து விவாதங்களை எடுத்துக்கொண்டு பேசுகிறார்கள். அது அவர்களுடைய விளம்பரத்திற்காக பேசுகிறார்கள். அவர்களுடைய டிவியுடைய சேனல் வளர வேண்டும் என்று பேசுகிறார்கள். ஆனால் உண்மையான சம்பவம், உண்மையான சத்தியம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அந்த வேதத்தை அறிந்தவர்கள் மாத்திரம்தான் அந்த தேசம் யாரால உண்டாக்கப்பட்டது, அது யாருக்கு கொடுக்கப்பட்டது, அது எப்போது அந்த தேசத்தை சத்துருவின் கையில கொடுப்பார் என்பது அந்த வேதம் வைத்திருக்கிற மனிதர்கள் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவர்களுக்கு ஒரு சின்ன அளவு கூட தெரியாது. இது வரலாறு, இது தேவனால சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். அந்த தேசத்தை ஆண்டவர் உருவாக்கி அவங்களுக்கு கொடுத்தது, இஸ்ரேலுக்கு, ஆபிரகாமுக்கு கொடுத்தது, அது ஈசாக்குக்கு கொடுத்தது, அது யாக்கோபு சந்ததி 12 கோத்திரங்களுக்கு பங்கிட்டு கொடுத்த தேசம். கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துல அத்திமரம் துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறியுங்கள். அத்திமரம் என்பது இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் தேசம். துளிர் விடும்போது அப்படி என்றால் அது உருவாக்கப்பட்ட பின்பு உருவாக்கும், மீண்டும் அந்த தேசம் உருவாகும். அந்த தேசத்துல இஸ்ரேல் ஜனங்க மீண்டும் குடியேறுவார்கள். அது துளிர்ந்து பெரிய கிளைகள் தோன்றும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இப்பொழுது உருவாக்கப்பட்டாச்சு. உருவாக்கி பல 70 வருஷங்களுக்கு மேல ஆகிவிட்டது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து மிகவும் சமீபமாய் இருக்கிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த யுத்தங்கள் எல்லாமே கிறிஸ்து இயேசுவின் வருகைக்கு அடையாளம். நாம் ஆயத்தமாய் இருப்போம்.
காலங்கள் இல்லை, பல இல்லை. இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். அவர் நினையாத நேரத்தில் வருவார், நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் வருவார். நாம் ஆயத்தமாய் இருப்போம். இஸ்ரேல் தேசம் நமக்கு ஒரு உதாரணம். இஸ்ரேல் தேசம் நமக்கு உதாரணமாக வைத்திருக்கிறார். நம்மளுக்கு எச்சரிப்பை ஆண்டவர் தருகிறார். அந்த தேசத்துக்கு விரோதமாக யுத்தங்கள் நடக்கும். அப்போது நீங்க அறிந்து கொள்ளணும், என்னுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று. அந்த தேசத்தின் மேலே ஏன் உலக நாடுகள் முழுவதும் நோக்கமாய் இருக்கிறது என்றால், பிசாசு அவர்களுக்கு பின்பாக இயக்கி கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அந்த தேசத்துல தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அந்த தேசத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான் பிசாசனுடைய திட்டம். இது பிசாசு பல ராஜாக்கள் மூலியமாக அவர்களை நுழைந்து அவர்களை தூண்டிவிட்டு பகையை உண்டாக்கி அதை யுத்தமாக மாற்றுகிறான். அந்த யுத்தம் இஸ்ரேல் தேசத்தோடு அல்ல, தேவனோடு அவன் யுத்தம் செய்கிறான். இது ஒரு முஸ்லீமுக்கோ இஸ்ரேலுக்கோ யுத்தம் அல்ல. இது தேவனுக்கும் சாத்தானுக்கும் நடக்கக்கூடிய யுத்தம். சாத்தான் என்ன செய்யறான்னா, ராஜாக்களை பயன்படுத்தி அந்த தேசத்தை அதை அழிக்கணும்னு நினைக்கிறான். இது சாத்தானுடைய திட்டம். பரலோகத்தின் தேவன் அதை பார்த்து நகைக்கிறார். அவனுடைய யோசனைகள் எல்லாம் எப்படி பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டானோ அதே போல இந்த பூமியிலிருந்து அவன் நிச்சயமாக பாதாளத்திலே தள்ளப்பட போவது அதிகம் நிச்சயம். சங்கீதம் 122 6வது வசனம். எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை சிநேகிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள், உன் அலங்காரத்திற்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகமாய் இருப்பதாக. இஸ்ரேல் தேசம்தான் எருசலேமை குறித்து சொல்கிறது. இந்த தேசத்தைக்காக சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு மனிதனும் குடும்பம் சுகித்திருக்கும். அந்த தேசத்துக்கு உதவியாக இருக்கிற நாடுகள் சுகித்திருப்பாங்க, ஆசீர்வாதமா இருப்பாங்க. அந்த தேசத்துக்கு விரோதமாக எழும்புகிற நாடுகள் முற்றிலுமா கர்த்தரால நிர்மூலமாக்கப்படும். அந்த தேசத்துல பொருளாதார வீழ்ச்சி உண்டாகும், பல துன்பங்கள், மக்கள் அவதிப்படுவார்கள். இது ஒருவேளை இது பாதிக்கப்படுவது யார் என்றால் மக்கள் தான். மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. ஏனென்றால் யுத்தங்கள் நடக்கும்போது அவர்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காது, மருத்துவம் இருக்காது, சாப்பிடுவதற்கு உணவு கிடைக்காது, தங்குவதற்கு இடம் இருக்காது. இது எல்லாமே மக்களுக்கு ரொம்ப சிரமம் ஏற்படும். இதற்கு காரணம் பின்னாடி இருப்பது சாத்தான். இந்த சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. பல நபர்கள் பல செய்திகளை கொடுக்குறாங்க, டிவி சேனல் அதுல இதுல சந்தோஷப்படுங்க, இப்போ சரண்டர் அடைஞ்சிருச்சு இஸ்ரேல் என்று சொல்றாங்க. இதெல்லாமே சரண்டர் பண்ணவும் முடியாது, சரண்டர் ஆக்கவும் முடியாது. ஏன்னா அந்த தேசம் கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட தேசம். அது தேவன் அதை முத்திரித்தது. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பிறந்த இடம். அவர் பிறந்த இடத்துல இருந்து இந்த உலகத்தை நீங்க அளந்து பாருங்க, ஒரே அளவா தான் இருக்கும். அவர் உலகத்தின் மத்தியில பிறந்திருக்கிறார். இதுதான் சரித்திரம். கிமு கிபி, கிமு கிபி என்ன கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் வரலாறு இரண்டாக பிளந்தவர் தான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இரண்டாக பிரித்தவர் நம் இயேசு கிறிஸ்து. இப்படி பல சத்தியங்கள், பல உதாரணங்களை நாம் தந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு நேரம் போதாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் அந்த தேசத்தினுடைய சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். சங்கீதம் 122:6 சொல்கிற, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை சிநேகிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். அந்த தேசத்துக்காக நீங்கள் நாம் வேண்டிக் கொள்ளும் போது நம்முடைய குடும்பங்கள் சுகித்திருக்கும், நம்முடைய பிள்ளைகள் சுகித்திருப்பாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்தாலும் கர்த்தர் அதன் மத்தியில நம்மளை நல்ல பாதுகாப்போடு தம்முடைய கரத்துல மறைத்து வைத்துக் கொள்வார். ஏனென்றால் இது கடைசி காலம். இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது. அதுக்கு ஆயத்தப்படுங்கள். கண்டிப்பாக ஆண்டவர் சீக்கிரமா வரப்போகிறார். அது இரவா இருக்கலாம், பகலா இருக்கலாம், எப்போதானா இருக்கலாம். இன்னும் நான் நாட்களை நான் சொல்ல முடியாது. ஆனால் அவர் வருகை திருடனை போல இருக்கும். இவைகள் எல்லாம் காணும் போது அவர் வாசல் அருகே நிற்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்க. God bless you.